அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எவ்வாறு வளர்க்கிறார்களோ அதே போலதான் குழந்தைகள் பிற்காலத்தில் செயலால் சிந்தனையால் வளர்ந்து வருவார்கள். ஈராக் நாட்டில் அப்துல் காதிர் என்று ஒரு சிறுவர் இருந்தார். அவருடைய தந்தை அவருக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு செயலை செய்தார். ஆனால் அது பிற்காலத்திலே அந்த குழந்தையின் வாழ்க்கையாகவும் நம்பிக்கையாகவும் ஆகிவிட்டது. எல்லா விஷயத்தையும் கொடுப்பவன் இறைவன் என்ற நம்பிக்கையை சிறுபிராயத்திலே அந்த சிறுவனுக்கு உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கில் ஒரு செயலை செய்தார். அவருடைய வீட்டில் உள்ள சமையல்காரிடம் சொல்லுவார், நான் என்னுடைய மகனை எப்பொழுதெல்லாம் உணவு தேவைப்படுகிறதோ அப்பொழுது ஜன்னலின் பக்கத்தில் வந்து நிற்கச் சொல்லி, இறைவா எனக்கு உணவு கொடு என்று நான் சொல்வேன். அந்த சிறுவன் அதேபோல் இறைவா எனக்கு உணவு கொடு என்று ஜன்னலின் பக்கத்திலிருந்து சொல்வான். சமையல்காரர் அங்கிருந்து ஒரு பையை, சாப்பாட்டு பையை இங்கு வைத்து விடுவார். ஒரு காலம் முழுவதும் இப்படியே போய் கொண்டிருந்தது. எனக்கு உணவு கொடுப்பவன் இறைவன், உணவு கொடுப்பவன் இறைவன் என்ற நம்பிக்கை அந்த சிறு பையனுடைய உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டது. ஒரு நாள் அந்த சிறுவனுடைய தந்தை சொன்னாராம் சமையல்காரரிடம், இன்று உணவு பையை வைக்காதே, என்ன நடக்குகின்றது பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதே போல் அந்த சிறுவன் சாப்பாட்டை எதிர்பார்த்து இறைவா எனக்கு உணவு கொடு என்று அந்த சிறுவன் சொல்ல, அதே போல சாப்பாட்டு பை இருந்தது, எடுத்தான், சாப்பிட்டான். அவருடைய தந்தை வந்து கேட்டார், மகனே இன்றும் உன்னுடைய இறைவன் உணவு கொடுத்தானா? ஆம் தந்தையே, இன்றும் என்னுடைய இறைவன் எனக்கு உணவு கொடுத்தான் என்று சொன்னார். அப்போ சிறு வயதிலே ஒரு நம்பிக்கையை, ஒரு செயலை, ஒரு பழக்கத்தை குழந்தைகளுக்கு ஏற்படுத்திவிட்டால் பிற்காலத்தில் அவர்களை கொண்டு மக்களுக்கு நலவும் குடும்பத்திற்கும் நலவும் ஏற்படும். இல்லை என்றால் எப்படியோ போ, எப்படியோ இருந்து விடு, அல்லது இதை செய்தால் அடம் பிடிக்கிறான் என்று நாம் விட்டுவிட்டால் அவனுடைய குணம் கெட்டதாக ஆகிவிட்டால் நமக்கும் பாதிப்பு, அவனுடைய வாழ்க்கைக்கும் பாதிப்பு ஏற்படும். எனவே பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல பழக்கங்களை, பண்புகளை, ஒழுக்கத்தை சிறு வயதிலிருந்தே விதைப்போம். அதனுடைய அறுவடையை அவர்கள் பெரிதானதுக்கு பின்னால் பயன்பெற்று கொள்வார்கள்.